வழக்குகளை தீர்த்தல் என்று தூய பவுல் கொரிந்தியருக்கு வழக்குகளை கிறிஸ்தவர்களாகிய நாம் எப்படி தீர்க்க வேண்டும் என்ற ஒரு அறிவுரையை கூறுகின்றார். மனிதர்கள் உறவோடு வாழ்பவர்கள். உறவு என்று வரும்பொழுது அவர்களுக்குள் பிணக்குகள் அல்லது மனக்கசப்புகள் ஏற்படுவது வழக்கம்தான். பிணக்காக மாறும் பொழுது உறவு விரிசல் ஏற்படுவதற்கான காரணமாக அமைகின்றது. அது தம்பதியர்களானாலும் சரி, உறவினர்களானாலும் சரி, அல்லது ஏதாவது பொருள் சார்ந்த பிரச்சனையானாலும் சரி, பிணக்கு ஏற்படுவது இயல்பு. அப்படி ஏற்படும் பொழுது அதை எப்படி தீர்க்க வேண்டும் என்ற அறிவுரைத்தான் பவுல் இன்றைய வாசகத்தில் குறிப்பிடுகின்றார். முதலாவதாக அவர் சொல்வது, நீங்கள் உண்மையாகவே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களானால் யார் மீதும் வழக்கு தொடரவே கூடாது என்ற ஒரு ஆழமான அறிவுரையை கூறுகின்றார். வழக்கு தொடர்ந்தாலே அங்கு நிரந்தரமான உறவு பிரிவு ஏற்படும். ஆகவே வழக்கை தொடர வேண்டாம். பிறகு எப்படி பிணக்குகளை தீர்த்து கொள்வது? அதற்குத்தான் அவர் சொல்கின்றார், நீங்கள் விசுவாசிகள் அல்லவா? அப்படி என்றால் கிறிஸ்துவை நம்புகிறீர்கள் என்று கேட்டால் உங்களுக்கு இடையே இருக்கும் பிரச்சனையை நீங்களே பேசி தீர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அந்த அளவிற்கு கூட கடவுள் உங்களுக்கு ஞானத்தை தரவில்லையா? தந்திருக்கின்றார். அந்த ஞானத்தை பயன்படுத்தி ஒருவரோடு ஒருவர் சமாதானமாக வாழுங்கள் என்று சொல்கின்றார். அப்படியும் பிணக்கு தீரவில்லை என்று கேட்டால் அதற்கு திருச்சபையின் தலைவர்கள் இருக்கின்றார்கள். அந்த காலத்திலெல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன், குடும்பங்களுக்கு இடையேயான பிரச்சனைகளாக ஆனாலும் சரி, தம்பதிக்கிடையேயான பிரச்சனையானாலும் சரி, அல்லது சொத்து தகராறாக இருந்தாலும் சரி, யாரிடம் செல்வார்கள் தெரியுமா? பங்கு தந்தையிடம் சென்றுதான் முறையிட்டு பிணக்குகளை தீர்த்து கொள்ள முயற்சி செய்வார்கள். இப்போதெல்லாம் அப்படி அல்ல. நேரடியாக காவல் நிலையத்திற்கு சென்று உறவை பிரித்து விட்டுத்தான் மறுவேளை பார்க்கிறார்கள். இது தவறு என்று தூய பவுல் சொல்கின்றார். அப்படியும் உங்களுக்குள் பிரச்சனை தீரவில்லை என்று கேட்டால் தயவு செய்து எந்த காரணத்தை கொண்டும் திருச்சபையை தாண்டி வேறு ஒருவரிடம் சென்று உங்கள் வழக்குகளை முறையிட வேண்டாம், அது நல்லதல்ல என்றும் சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த அறிவுரையை ஏற்று நடந்தாலே ஆதி திருச்சபைக்குரிய அமைப்பு நமது திருச்சபைக்குள் வந்து சேர்ந்துவிடும் என்பதுதான் பவுல் நமக்கு சொல்லும் கருத்து. இதை உணர்ந்து பார்த்து நமக்குள் மனக்கசப்பு ஏற்பட்டால் பேசி தீர்த்து கொள்வதுதான் நல்லது. அதை விடுத்து வழக்குக்கு சென்றால் உறவு முறிவு நிச்சயம் என்பதே உண்மை. இயேசுவும் இதை சொல்லியிருக்கின்றார். கடைசி காசை கொடுத்து தீர்க்கும் வரை நீங்கள் ஓய மாட்டீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அறிவுரையை கேட்டு நடப்போம். நமக்குள் இருக்கும் பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்வோம்.